ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இன்றைய தினம் ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் புஷ்டிகராய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி வளரச் செய்பவராக, அதாவது பலசாலியாக இருக்கும்படி செய்பவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. அதாவது புஷ்டிஹி அப்படின்னா வளர்ப்பு, போஷணை, விருத்தி அடைதல், நல்ல க்ஷேமமாக இருக்கிறது, செழுமையாக இருக்கிறது, நலம், இது செல்வம், இது எல்லாத்துக்குமே புஷ்டின்ற சப்தத்தால் வர்ணிக்கும். அப்போ ஒவ்வொரு உயிர்களும் நன்றாக வாழ்வதற்கு, க்ஷேமமாக இருக்கிறதுக்கு, எல்லா செல்வத்தோட வாழறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நல்ல பலசாலியாக இருக்கிறது, சரீரத்தாலையும் புத்தியிலும் பலசாலியாக இருக்கிறது, எல்லாத்துக்கும் இறைவன் அருள் தேவை. அதை செய்பவர் புஷ்டிகரனாக முருகப்பெருமான இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஏன்னா இறைவனுடைய அருளால் தான் நமக்கு எல்லா பாக்கியமும் எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கிது. ஏன்னா அந்த மனிதன் அப்படின்னும் பொழுதே நமக்குள்ள சில குறைகள் எல்லாம் இருக்குது. அதுதான் ஆணவம், கர்மம், மாயை. இந்த மும்மலம் இருப்பதால் நம்ம மனிதன். அந்த மும்மலம் விலகிவிட்டால் புனிதன், அதாவது இறைத்தன்மை அடைவதற்கு இந்த ஆத்மாவானது பரிசுத்தமாயிடும். அந்த மூன்று மலங்களும் சுத்தமாக விலகிடுமானா கிடையாது, அதை அடக்கணும். அப்படி ஏன்னா அது ஏன் அழியாதா அப்படின்னா அந்த மூன்று மும்மலங்களும் அழியாது. ஏன்னா அதுவும் தோன்றலை. எப்படி இறைவன், உயிர், இந்த மாயை, அதாவது மும்மலங்கள், இந்த மூன்றுமே இந்த உலகத்தில் தோன்றாத வஸ்து. அப்போ தோன்றிய வஸ்து தான் இந்த பூமியில் மறையும், தோன்றாதது மறையாது. அப்போ தோன்றாததாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா உயிர், இறைவன், இந்த மூமலங்கள், ஆணவம், கர்மம், மாயை. அப்போ இதையெல்லாம் நம்ம அடைக்கும் பொழுது இறைத்தன்மை நமக்கு தானாக வெளிப்படும். அந்த இறைத்தன்மை வெளிப்படுவதற்கு இறைவன் அருள் புரிகிறார். இந்த மாயையிலிருந்து விடுபட்டு இந்த மனிதன் எல்லா குறைகளிலெல்லாம் விடுபட்டு நல்ல நிலைக்கு வரணுன்றதுக்காக கருணையால் பிறப்பை கொடுத்து, கருணையால் ஞானத்தை கொடுத்து, கருணையால் மேலான பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்படி இந்த ஜீவன், இந்த ஆத்மா நல்ல பலசாலியாக இருக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் வேண்டும். ஏன்னா பல்வேறு விதமான மாயைகள் இந்த பூமியில் வந்துட்டே இருக்கும். அந்த மாயைகளையெல்லாம் கட்டுப்படுத்தி அதில் விழாமல் நம்ம இறைவனிடத்தில் நம்ம மனதை செலுத்த செலுத்த அந்த பாக்கியம் கிடைக்கும். திருப்புகழில் அழகாக கேட்பார், பாசம் விட்டு விட்டு ஓடி போனது போதும், இப்படி காகிலேன் இனி பாழ் வழிக்கு அடைக்காமலே பிடித்து அடியேனை பார் அடைக்கல கோலமாமென தாபரித்து நித்தாரம் ஈது என பாத பத்ம நற்போதையே தரித்து அருள்வாயே அப்படின்றார். அப்படி இந்த இறைவன் அருளால் இந்த பூமியில் பல்வேறு விதமான மாயைகளுக்கு உட்பட்டு இந்த ஆத்மா பல துன்பங்கள் அடையாமல் பல பிறப்புகள் எடுப்பதற்கான அந்த அச்சாரத்தை போடாமல் உன்னுடைய பாத பத்மத்தினுடைய அந்த நல்ல போதை, அதாவது நல்லதையே விரும்பக்கூடிய அந்த பாவனையை எனக்கு அருள்வாயே அப்படின்றார். இறைவனிடத்தில் அந்த மனதனுடைய மாயையை செலுத்தணும். அதாவது இந்த மனம் வேறு எதையும் பற்றாமல் இறைவனுடைய திருவடியை பற்றுவதற்கான சக்தியை நீ அருள்வாயேன்னு கேட்குறார். அது மாதிரி இறைவன் நல்ல பலசாலியாக இருக்கும்படி செய்கிறார் அப்படின்னா ஆத்மாவுக்கு நல்ல வழி காண்பித்து க்ஷேமமாக இருக்க செய்கிறார்னு அர்த்தம். ஓம் புஷ்டிகராய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.